எங்களை அனாதையா விட்டுறாதீங்க, நாங்க உங்களை விட்டு போக மாட்டோம்னு தான் அழுதுட்டு இருப்பா அந்த குட்டி பொண்ணும். அப்ப லிங்கோ ஓடி வந்து நடந்தது எல்லாத்தையும் சொல்லுவா. லிங்கோட அசிஸ்டன்ட் இன்னொரு குட்டி பையனை புடிச்சிட்டு வந்துருவா. ஆனா அந்த 3 பேர்ல ஒரு பையனை மட்டும் காணுவோம். அவனோட பேரு ஃபாங்கு. ஃபாங் எங்க ஃபாங் எங்கன்னா அவன் காணாம போயிட்டான். லிங்கு நான் போய் தேடுவேன்வா. இல்ல வேணா வேணா நானே போய் பார்த்து கூட்டிட்டு வரேன், நீ இந்த 2 பேரையும் பாத்துக்கோன்னு ஹீரோயின் சொல்லிட்டு அந்த சிட்டிக்குள்ள அவனை தேடிக்கிட்டு இருப்பா. ஆனா எங்கேயுமே அவன் கிடைக்க மாட்டாங்க. எங்கடான்னு பார்த்தா அவனை இந்த முகமுடி போட்ட கும்பல் பிடிச்சு வச்சிருக்கு. அதே நேரத்துல நம்ம ஹீரோயின் கூட்டத்துல தேடிட்டு இருந்தா இல்லையா, அவ கையில ஒரு துண்டு சீட்டை எவனோ நைஸ் நாப்ல நுழைச்சு விட்டு போயிருவான். அது யாருன்னு அவளுக்கே தெரியாது. அதை திறந்து பார்த்தா பக்கத்துல இருக்க ரிவர்ல ஒரு கப்பல் நிக்குது. அந்த கப்பலுக்கு வான்ற மாதிரி அதுல எழுதியிருக்கும். இந்த பக்கம் அந்த முகமுடி போட்ட கும்பல் தான் அவனை பிடிச்சு வச்சிருக்காங்க. அதுல ஒருத்தன் சொல்லுவான் அவன் கிட்ட, டேய் உன் பேரு ஃபாங்கு தானே, உன் அப்பா பேரு குயின் தானடா, ஒரு காலத்துல உங்க அப்பா தான் நான் இருந்த அந்த படைக்கு தலைவரா இருந்தாரு, அதனால கவலைப்படாத, உன்னை அடிக்கலாம் மாட்டேன், உன்னோட மாஸ்டர் பிடிக்கணும்ன்றதுக்காக தான் எல்லாம் பண்றோம், நீ பயப்படாதன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினும் ஒரு குட்டி படகை எடுத்துக்கிட்டு அந்த குட்டி பையனை காப்பாத்துறதுக்காக அந்த பெரிய கப்பலை நோக்கி வந்துகிட்டு இருக்கா. அவ வந்த படகும் அந்த கப்பலை நெருங்கிடும். அதுக்குள்ள இருந்து ஒரு ஏணி வந்து விழுகும். இவ அப்படியே பறந்து போய் அந்த கப்பல்ல குதிப்பாங்க. அங்க பார்த்தா இவளோட எதிரிங்க எல்லாம் அந்த குட்டி பையனை கத்தி முனையில புடிச்சு வச்சிருப்பாங்க. அவளுக்கு பார்த்ததுமே தெரிஞ்சிடும் இவங்க எல்லாரும் தான் பக்கத்து நாட்டை சேர்ந்த வீரர்களா இருக்கணும், இவங்களுக்கு கண்டிப்பா என்ன தெரிஞ்சிருக்கணும்னு அவளும் அவங்க கிட்ட பேச ஆரம்பிப்பா. நீங்கெல்லாம் யாருடா, எதுக்காகடா என்ன கொலை பாக்குறீங்க, சொல்லுங்கடா, என்ன மலையில இருந்து தள்ளி விட்டது யாருன்னு வரிசையா கேள்வியா கேட்டுட்டு இருப்பா. என்ன ஃபூயிக்ஷு, உனக்கு எங்களை ஞாபகம் இல்லையா என்ன? நாங்கெல்லாம் ஒரே படையில தான் வேலை பார்த்துட்டு இருந்தோம், நீ தான் எங்களுக்கு லீடரா இருந்த, அப்படி இருக்கும்போது எங்களுக்கு தெரியலன்னு சொல்ற. இப்படி ஒருத்தன் சொல்லுவான். இன்னொருத்தன் சொல்லுவான், மலையில இருந்து விழுந்ததுல ஒரு வேளை அவ மண்டையில அடிபட்டு எல்லாத்தையும் மறந்துட்டா போலன்னு. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும் போதே நம்ம ஹீரோயினும் யார் என்ன தள்ளி விட்டான்னு கேட்கும் போது அதை நீ செத்து போனதுக்கு அப்புறம் சொர்க்கத்துல போய் கேளுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வாளை எடுத்துட்டு வந்து அவ கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். அவளும் சும்மா இருக்க மாட்டாங்க, செம்மையா ஃபைட் பண்ணுவா. அவங்களோட வாழவே உருவி எல்லாரையும் அடி பின்னி எடுத்துருவா. எல்லாரையும் பின்னி எடுத்துட்டு அந்த சின்ன பையனையும் காப்பாத்திடுவா. அவனோட கை கட்டு எல்லாத்தையுமே அவுத்து விட்டுருவா. தப்பிக்க போற நேரத்துல அந்த கேங்கோட லீடர் வந்து இவ கூட ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிருவான். ரெண்டு பேத்துக்கு நடுவுல செம்மையா ஃபைட் நடக்கும். அப்புறம் ஏற்கனவே அடிச்சு போட்டிருந்தா இல்லையா, அவங்களும் மறுபடியும் எந்திரிச்சு வந்து ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதுல ஒரு லெவலுக்கு மேல எதிரிங்க எல்லாம் அந்த குட்டி பையனோட கழுத்துல கத்தி வச்சிருப்பாங்க. இவ அந்த படையில சேர்ந்த இன்னொருத்தனோட கழுத்துல கத்தி வச்சிருப்பா. ஒழுங்கா கீழே போடு, இல்லைன்னா அந்த சின்ன பையனை கொன்றுவோன்னு மிரட்டுவாங்க. அவளும் வேற வழி இல்லாம கீழே போட்டுருவா. அந்த குட்டி பையன் மாஸ்டர் மாஸ்டர் வேண்டான்னு கத்தி அழுதுகிட்டு இருப்பான். அவ கத்திய கீழே போட்டதுக்கு அப்புறமா அவளை புடிச்ச அடி அடி நடிச்சு மிதிச்சு தள்ளி விடுவான் ஒருத்தன். செம்மையா அடி வாங்குவா பாவம். உடனே அவளை ஒரு வாள் எடுத்து வெட்டுடான்னு சொன்னதும் அவனும் ஒரு வாள் எடுத்து வெட்ட போறான். அவளதான் ஜோலி முடிஞ்சிச்சுன்னு இவ கண்ணெல்லாம் கூட மூடிடுவா. குட்டி பையன் வேற மாஸ்டர்னு கத்தி அழுதுகிட்டு இருப்பான். அப்பதான் நம்ம பையக அப்படியே அந்த படகுக்கு பறந்து வருவாங்க. வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோவோட ஆளுங்க தான். நம்ம ஹீரோவும் அப்படியே பறந்து வருவாங்க அந்த கப்பலுக்கு. வந்து அப்படியே டேர்ன் பண்ணி எல்லாரையும் கொன்னு போட்டுடுங்க, ஆனா ஒருத்தனை மட்டும் உயிரோட வச்சிருங்கன்னு சொல்லிடுவான். அவனோட ஆளுங்கெல்லாம் செம்மையா ஃபைட் பண்ணுவாங்க. அங்க இருந்த ஆளுங்க எல்லாத்தையுமே வாளால வெட்டி கொன்னுடுவானுங்க. நம்ம ஹீரோவும் செம்மையா ஃபைட் பண்ணுவான். இதுல அந்த தலைவங்காரனுக்கு புரிஞ்சிரும் நம்ம மாட்டிக்குவோமேன்னு. அதனால என்ன பண்ணுவான், பக்கத்துல இருக்க ஒரு கயிறை வெட்டி விடுவான் பாருங்க. மேல இருந்து நிறைய எண்ணெய் எல்லாம் அந்த படகுல கொட்ட ஆரம்பிச்சிரும். நம்ம ஹீரோ தான் ஹீரோயினை அப்படியே அலைக்கா புடிச்சு தாங்கி காப்பாத்தெல்லாம் செய்வான் அந்த கப்பல்ல. இந்த ஃபைட் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருந்தது. அப்படியே இன்னொருத்தன் அந்த எண்ணெய் மேல தீய கொளுத்தி போட்டுடுவான். அந்த படகு பத்திக்கிட்டு எரியும். இந்த கேப்ல அந்த குட்டி பையனை பிடிச்சு வச்சிருக்கான்ல ஒரு லீடரு, அவன் அந்த போட்ல இருக்கக்கூடிய ஒரு கேபினுக்கு உள்ள ஓடி போயிடுவான். இவங்க இந்த பக்கம் மாட்டிப்பாங்க. நடுவுல தீ எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த பையனை காப்பாத்த போறேன்னு நம்ம ஹீரோயின் ஓடுவா. இத பாரு, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, இந்த கப்பல் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, நீ போனேன்னு வச்சுக்கோ உயிரோட வரமாட்ட, இங்க இருந்து போகாதன்னு எவ்வளவோ சொல்லி பாப்பான் ஹீரோ. ஆனா அவ கேட்கவே மாட்டா. அந்த ஃபாங்க எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. சரி விடு நானே போறேன்னு சொல்லிட்டு இவளோட உயிரை காப்பாத்துறதுக்காக இவளை அப்படியே அலைக்கா தூக்கி அந்த ஆத்துல போட்டுருவான். அவளுக்கு ஒண்ணுமே புரியாது. அந்த எரியிற நெருப்புல நம்மால பயம் இல்லாம சும்மா வேகமா ஓடுவான் பாருங்க. அவனோட அசிஸ்டன்ஸ் எல்லாம் கத்துவாங்க, வேணாம் இளவரசரை வந்துருங்க வந்துருங்கன்னு. அந்த கப்பல் ஒரு பக்கம் வெடிச்சு சதறிட்டு இருக்கும். நம்ம ஃபூயிக்ஷுவும் மத்தவங்களும் அந்த நதியில விழுத்துருவாங்க. நம்ம ஹீரோ நெருப்புல ஓடி அந்த கேபினுக்குள்ள நுழைஞ்சிருவான். அவன் உள்ள போனதுக்கு அப்புறமா அந்த கப்பல் அங்கங்க வெடிச்சு சதற ஆரம்பிச்சிரும். எல்லாருமே ரொம்ப பயந்து கத்துவாங்க. இவன் உள்ள போனா அந்த லீடர் பார்த்தா என்னடா இவன் ஃபூயிக்ஷு வருவான்னு பார்த்தா இந்த இளவரசன் வந்திருக்கானேன்னு அவனுக்கு ஒரே குழப்பம். அந்த சின்ன பையனை விடாம அவன் கழுத்துல வாழ வச்சுட்டு இருக்கான். அப்ப நம்ம ஹீரோ அந்த சின்ன பையனை பார்த்து ஒத்த வார்த்தை சொல்லுவான், நான் உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தனேடா, அதை வச்சிருக்கியா, அதை வச்சுதான் அதை யூஸ் பண்ணுன்னு சொன்னதும் அந்த குட்டி பையனும் பாக்கெட்ல இருக்க அந்த குத்தி கத்தி எடுத்து அந்த லீடரோட கால்ல ஒரே சொருகு. அந்த டைமை பயன்படுத்தி நம்ம ஹீரோ அவனோட வாளையே வாங்கி அவனை வெட்டி போட்டுருவான். இப்ப எல்லாரோட சோழியும் முடிஞ்சிச்சு. ஆனா கப்பல் தான் அங்கங்க வெடிச்சிட்டு இருக்கு. இவங்க தப்பிக்கலான்னு பார்த்தா முழுசா நெருப்பு பிடிக்க ஆரம்பிச்சிரும். கப்பல் வெடிச்சு தண்ணியும் உள்ள வர ஆரம்பிச்சிரும். ஹீரோவுக்கு என்ன பண்ணனே தெரியல. சரின்னு குட்டி பையனையாவது காப்பாத்தலான்னு அவனை ஒரு பெட்டிக்குள்ள போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஓட்ட வழியா தள்ளி விட்டுருவான். அந்த பெட்டி அப்படியே நதியிலே மிதந்துகிட்டு வரும். இவனும் எப்படியாவது அந்த ஓட்ட வழியா நீந்தி தப்பிச்சிடலான்னு பாப்பான். அதுக்குள்ள நிறைய கயிறு அவனோட கால்ல மாட்டிக்கிறோம். இந்த பக்கம் ஃபூயிக்ஷுவும் அந்த பெட்டி மிதந்து வரதை பாத்துட்டு அதுக்குள்ள இருந்து அந்த சின்ன பையனை காப்பாத்திடுவா. ஹீரோ எங்கன்னு கேட்டா அவன் இன்னும் வெளியில வரல, கேபினுக்குள்ளதான் இருக்கான்னு அந்த குட்டி பையன் சொல்லுவான். அங்க பார்த்தா அவனால வெளியில வரவே முடியாது, கால் நல்லா மாட்டிக்கிறோம். அதுக்கு மேல மூச்சு விட முடியாம நம்ம ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா மயங்க ஆரம்பிப்பான். அப்படியே மயங்கி மயங்கி சுத்தமா மூச்சை ஆயிடுவான்னு வச்சுக்கோங்களேன். அவன் சாக போறான்னு நினைச்சிட்டு இருக்க அந்த நேரத்துல வருவா பாருங்க நம்ம ஹீரோயின். அவ நீந்தி வந்து நம்ம ஹீரோவோட கால் கட்டையெல்லாம் அவுத்து விட்டு அவனை அப்படியே பிடிச்சு தாங்கி இழுத்துட்டு போவா. அவனை அங்க இருந்து காப்பாத்தி இழுத்துட்டு போய் அந்த நதியோட இன்னொரு கரைக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. அந்த சின்ன பையன் நல்லா சேஃபா தான் இருக்கான். ஆனா நம்ம ஹீரோ தான் மயங்கி போயிருப்பான் பாவம். அவனோட நெஞ்சில போட்டு குத்து குத்துன்னு குத்திட்டு இருப்பா. ஆனா அவன் எந்திரிச்ச பாடல கொஞ்சமா கண்ணை திறந்து பாப்பான். அப்போ உதடோட உதடு வச்சு மூச்சு காத்த குடுக்கலான்னு கிட்ட போவா பாருங்க.
அவன் ஆனா கண்ணை முடிக்கிறான். அவனோட ட்ரெஸ்ஸை எல்லாம் ஒரு பக்கம் காய போட்டிருப்பா, இவ ட்ரெஸ்ஸையும் கலட்டி காய போட்டிருப்பா. அந்த குட்டி பையன் பயந்து போனதுனால அவனை கட்டி பிடிச்சிட்டு ஒரு இடத்துல உட்காந்துருப்பா. இவன் இன்னும் கண்ணு முழிக்காம மயங்கி தான் கிடக்குறான். கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படி எப்படி தெளிய ஆரம்பிக்கும் நம்ம ஹீரோவுக்கு. முழிச்சு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் சேஃபா உட்காந்துருக்காங்க. நெருப்பு ஒரு பக்கம் எரிஞ்சிட்டு இருக்கும். அவனும் கண்ணை முழிச்சு பார்த்து நம்ம ஹீரோயினையே முறைச்சு பார்த்துட்டு இருப்பான். இந்த சின்ன பையன் தூங்கிடுவான். அவனை தூங்க வச்சுட்டு எதுக்குடா இவன் முறைச்சுக்கிட்டு இருக்கானேன்னு இவன் கிட்ட பேச்சு கொடுப்பா. இன்னைக்கு நீ ஃபாங்க காப்பாத்துறதுக்கு உன்னோட உயிரை பணைய வைப்பேன் நான் நினைச்சு கூட பாக்கல. நீ பெரிய விஷயம் பண்ணிட்ட, அதுக்காக ரொம்ப நன்றி. கண்டிப்பா நான் உனக்கு கடன் பட்டிருக்கேன் தான். எதிர்காலத்துல உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா யோசிக்காம நானும் உதவி பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருப்பா. தேங்க்யூன்னு சொல்லுவா. இப்போ நீ எனக்கு thank you சொல்லக்கூடாது, சொல்ல போனா என்கிட்ட நீ சாரி கேட்கணும்னு சொல்லுவான். என்னது மன்னிப்பு கேட்கணுமா, எதுக்குன்னு கேட்டா நீ என்ன பண்ண இதுக்கு முன்னாடின்னு கேட்பான். என்ன பண்ண, உன்னை காப்பாத்துறதுக்காக நெஞ்சிலே குத்து குத்துன்னு குத்திட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ண, அப்புறம் என்ன பண்ண எனக்கு ஞாபகம் இல்லையே, என்ன அதுக்குள்ள மறந்துட்டேன், இப்படி லிப்ஸையே காட்டிட்டு இருப்பான். ஓ அத சொல்றியா, உன் உயிரை காப்பாத்துறதுக்காக அப்படி பண்ணேன்னு சொல்லுவா. என்ன நீ இப்படி சொல்ற? ஆமா, எப்படி இருந்தது, நீ எப்படி ஃபீல் பண்ணேன்னு கேப்பா. சீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? சின்சுவை சேர்ந்த பொண்ணுங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க நான் நினைச்சு கூட பாக்கல. போர்ல தான் ஆம்பளை மாதிரி சண்டை போடுறேன்னு பார்த்தா கொஞ்சம் கூட வெக்கவே இல்லாம கேக்குற, எப்படி ஃபீல் இருந்துச்சுன்னு இப்படி கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிருவான். சொல்லு, ஃபாங்க தான் அதை பண்ணா எப்படி இருந்துச்சுன்னு கேப்பா. என்னது ஃபாங்கா? ஆமான்னு சொல்லிட்டு அவ கெக்க புக்கன்னு சிரிக்க ஆரம்பிச்சிருவா. நான் தான் முத பண்ண போனேன், அப்புறம் தான் ஃபாங்கு இல்ல மாஸ்டர் நான் பண்றேன்னு சொல்லி அவன் பண்ணான். அதான் கேக்குறேன் எப்படி ஃபீலா இருந்துச்சுன்னு கேட்டதும் அவனுக்கே ஒரு மாதிரி ஆயிடும். சரி சரி விடு, இனிமே இதை பத்தி பேச வேண்டாம், நீயும் எப்பவும் பேசாதன்னு சொல்லிடுவான். ஆமா நீ எதுக்காக அந்த ஈர ஷூவை போட்டிருக்க, ஒரு மாதிரி இல்ல கலட்டுன்னு சொல்லி கேப்பா. நீ எதுக்கு ஷூ போடாம இருக்க, போய் போடுன்னு அவன் திட்டிட்டு இருப்பான். இப்படி மாறி மாறி ரெண்டு பேரும் சகஜமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொரு பக்கம் பிரைம் மினிஸ்டர் பையனை போட்டு திட்டிட்டு இருப்பாரு. ஏன்னா இந்த அட்டெம்ப்ட பண்ணதான் அவன் தான் போல. ஏன்டா என்கிட்ட சொல்லாம ஏதாவது லூசுத்தனமா பண்ணிட்டு இருக்கீங்க, அப்புறம் அந்த இளவரசன் உங்க எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரா கொன்னுட்டு இருப்பான். எனக்குன்னு தனியா பிளான் இருக்குடா, நான் அதை பாத்துக்கிறேன், நீங்க தேவையில்லாம எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு ஏதாவது பண்ணி எல்லாத்தையும் சொதப்பி விட்டுறாதீங்கன்னு பையனை போட்டு திட்டிட்டு இருப்பான். அந்த இளவரசன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இங்க இருந்து தப்பிச்சு போயிடு, எனக்கு எப்பயாவது நீ தேவைப்பட்டா நானே உன்னை கூப்பிட்டு விடுறேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். இன்னொரு பக்கம் பக்கத்து நாடான அந்த சின்சுவை காட்டுறாங்க. அந்த இளவரசன் நம்ம ஹீரோயினோட அந்த வில் இருக்கும் இல்லையா, அதை போட்டு தொடச்சு அவளை பத்தி நினைச்சிட்டு இருப்பான். அப்ப ஒருத்தன் ஓடி வந்து நம்ம ஹீரோயின் உயிரோட தான் இருக்கா, அவளை ஷெங்கன் வில்லாவோட யங் மாஸ்டரான லிங்க தான் காப்பாத்தி அந்த வில்லால வச்சிருந்திருக்கா. அதுக்கப்புறமா பக்கத்து நாட்டை சேர்ந்த இளவரசன் புடிச்சிட்டு போயிட்டான்ற அந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஓபன் பண்றாங்க. இப்பதான் அந்த பயலுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியுது. இதை கேட்டதும் எல்லாரும் ஷாக் ஆவாங்க. அதுக்கு முன்னாடி அந்த இளவரசன் கிட்ட இந்த மேரேஜ் ப்ரொபோசல் பக்கத்து நாட்டுக்கு போயிருக்கு இல்லையா, அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அவன் நம்ம ஃபூயிக்ஷுவா ஒன் சைடா இல்ல இல்ல டபுள் சைடா தான் லவ் பண்றான் போல. ஆனா நம்ம ஹீரோயினுக்கு தான் எல்லாம் மறந்து போச்சு. இப்படி இருக்கும்போது பக்கத்து நாட்டு இளவரசி எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துலதான் இந்த செய்தி வருது. இப்படி வந்ததுமே கூட இருக்க அசிஸ்டன்ட் சொல்லுவா, நான் வேணா நம்மளோட வீரர்களை கூட்டிட்டு போய் எப்படியாவது ஃபூயிக்ஷுவ அந்த இளவரசன் கிட்ட இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடுறேன்னு. அப்ப அவன் கத்துவான், எத்தனை பேரடா கூட்டிட்டு போவ, அதுவும் எதிரி நாட்டுக்கு, அந்த ஃபெங்ஷு என்ன லேசுப்பட்ட ஆளா, அவன் யாரும் ஃபூயிக்ஷு என்னென்ன பாடுபடுத்துறானோ, எவ்வளவு டார்ச்சர் பண்ணானோ, இனிமேலும் என்னால பொறுத்திருக்க முடியாது. நம்ம வீரர்கள் எல்லாம் கூட்டிட்டு போனோம்னா வேலைக்காகாது, ஃபூயிக்ஷுவையும் காப்பாத்தி கூட்டிட்டு வர முடியாது. இதுக்கு இருக்க ஒரே வழி இந்த மேரேஜ் ப்ரொபோசல் தான். அதுக்காக தேதி குடிக்கிறதுக்காக அந்த நாட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு நானே அங்க போறேன், நானே போய் நம்மளோட ஃபூயிக்ஷுவை காப்பாத்தி கூட்டிட்டு வரேன்னு அந்த இளவரசனும் இப்ப வீர ஆவேசமா எந்திரிச்சிட்டான். இன்னொரு பக்கம் காட்டுக்குள்ள தன்னந்தனியா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் இருப்பாங்க. அப்ப அவன் என்னோட ஆளுங்கெல்லாம் என்ன தேடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு சிக்னல் குடுக்கறேன்னு சொல்லி கல்ல தட்டிட்டே இருப்பான். இவ மீனை சுட்டு கொடுத்துட்டு இருப்பா. கொடுத்தா வாங்குறதுக்கு யோசிப்பான். என்ன விஷத்தை வச்சுக்க போறேன், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சாப்பிடுன்னு சொல்லுவா. சொல்லப்போனா இந்த இடம் கொலை பண்றதுக்கு ஏத்த இடம் தான், சுத்தி முத்தி யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பா. அந்த கல்லை வாங்கி இவ தட்டிட்டு இருப்பா. அவன் எப்படி தட்டினானோ அதே மாதிரி தட்டுவா. அத அவன் கிட்ட சொல்லவும் செய்வா விளக்கமா. இதுதான் என்னோட ஆர்மி சிக்னல், பரவாயில்ல பாத்தியா நீ சொல்லாமே அதை நான் கத்துக்கிட்டேன்னு சொல்லுவா. 15 நாளைக்கு ஒரு தடவை இதை மாத்திக்கிட்டே இருப்பேன், அதனால இதை தெரிஞ்சுக்கிறதுனால உனக்கு எந்த யூஸ் இல்லைன்னு சொல்லுவான். மாத்தினதுக்கு அப்புறம் என்கிட்ட சொல்லு அப்படின்னு அவ கேப்பா. கண்டிப்பா சொல்றேன். என்ன சொல்லுவியா, நிஜமாதான் சொல்றியான்னு அவ கேப்பா. நான் சொல்லுவேன், ஆனா நீ நம்புவியா முதல்ல? இப்படி மாறி மாறி சகஜமா பேசிட்டு இருப்பாங்க. அப்புறம் அந்த சத்தத்தை கேட்டுட்டு அவனோட டீம் அங்க வந்துருங்க. இவங்க எல்லாத்தையுமே பத்திரமா அந்த சிட்டிக்கு கூட்டிட்டு போவாங்க. நைட் டைமும் ஆயிடும். அந்த குட்டி பையனும் நம்ம ஹீரோயினும் வண்டியிலே தூங்கிருவாங்க. அவங்க தூங்குறதே நம்ம ஹீரோ பாத்துட்டு இருப்பான். என்ன இவ அவளோட எதிரி நான் எதிர்த்தாப்புல உட்கார்ந்திருக்கேன், ஆனாலும் பயமே இல்லாம சேஃபா இப்படி தூங்குறாளேன்னு நினைச்சிட்டு இருப்பான். அவளே அப்படியே வச்சக்கண்ணு வாங்காம பாத்துட்டே இருக்கான். அப்போ வெளியில வர அவனோட அசிஸ்டன்டான லூகேவை கூப்பிட்டு மேன்ஷனுக்கு போக இன்னும் எவ்வளவு நேரம் இருக்குன்னு கேட்பான். இன்னும் ஒரு 2 செகண்ட்ல போயிடலாம் அப்படின்ற மாதிரிதான் சொல்லுவான் அவன். இல்ல இல்ல வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும், அப்படியே இந்த சிட்டியவே 2 ரவுண்ட் அடிச்சுட்டு போலான்ற மாதிரி சொல்றான். ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரம் அவ எதிர்த்தாப்புலே உட்கார்ந்து இருக்கணும்னு இவனுக்கு தோணுது போல. இதை கேட்டதும் அவன் திரு திருன்னு முழிப்பான், என்னடா இவர் இப்படி சொல்றாருன்னு. அதே போல 2-3 ரவுண்ட் அடிப்பாங்க அந்த சிட்டியவே. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோ அப்படியே அசந்துடுறான். மேன்ஷன் வந்ததுக்கு அப்புறமா ஹீரோயின் முழிச்சிட்டு கேப்பா, என்ன தூங்கிட்ட, நீ பொதுவா எதிரிங்க முன்னாடி தூங்க மாட்டீங்கன்னு. இல்ல இல்ல யார் சொன்னது நான் தூங்கினேன்னு, நானா தூங்கலப்பா, சும்மா என் கண்ணுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்தேன்னு சமாளிப்பான். இவனுக்குமே அவ எதிரின்றதை தாண்டி சேஃபான ஒரு ஃபீல் இருக்கு அவ பக்கத்துல இருக்கும் போது, அதனாலதான் தூக்கம் வந்திருக்கு போல. அப்புறம் மேன்ஷனுக்குள்ள போகும்போது அந்த குட்டி பையன் ஓடி வந்து thank you எல்லாம் சொல்லுவான். எதுக்குடா thanks சொல்ற, நம்மளா ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சுன்னு இவன் சொல்லுவான். கண்டிப்பா ஃபியூச்சர்ல நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், இந்த கடனை திருப்பி அடிச்சிருவேன்ற மாதிரி சொல்லுவான். நானும் எனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா யோசிக்காம அவன்கிட்ட கேட்பேன்டான்னு நம்ம ஹீரோவும் சொல்லுவான். இப்படி மாறி மாறி சந்தோஷமா பேசிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஹீரோயினுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இவன் நல்லவனா கெட்டவனா, ஃபாங்கோட உயிரை காப்பாத்துறதுக்காக இன்னைக்கு அவனோட உயிரையே பணைய வச்சானே, ஒரு சின்ன குழந்தையோட உயிரை காப்பாத்துறதுக்காகவா, இல்ல எதுக்காக இவன் இப்படிலாம் பண்ணா, இவன் மோசமானவன் இல்ல போலேன்ற மாதிரி ஒரு விதமான சந்தோஷத்தோட நம்ம ஹீரோவையே பார்த்து சிரிச்சிட்டு இருப்பா. அப்படியே இந்த சந்தோஷத்தோட இந்த இடத்துல இந்த எபிசோட முடிச்சிட்டாங்க. உங்களுக்கு இந்த எபிசோடு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து இந்த டிராமால என்ன நடக்க போகுதுன்றத நாம அடுத்தடுத்த எபிசோட்ல பாப்போம். இந்த டிராமாவை தொடர்ந்து பாக்குறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.